கிரிவலம் இன்று 23/4/2024 முதல் 24/4/2024 அதிகாலை வரை தொடர்ந்தது.
பௌர்ணமி நிலவு,
அதிசயம்,
மக்கள் கூட்டம்,
அதிசயம், அதிசயம். மக்கள் வெள்ளம், மக்கள் வெள்ளத்தில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் அருமையாக நடந்தது.
திருவண்ணாமலை கிரிவலம்.
சிவஸ்தலங்களில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீப ஒளி மலை. கார்த்திகை மாதத்தில் இங்கு நடக்கும் தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது.
அப்படி தோலை போடுங்க.
மக்கள் கடலா கடல் அலையா என்று வருவதை பாருங்கள். நான் 23/4/2024
நாளை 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 நாளைங்க அப்படியே அப்படியே அடிச்சு
இரவு சுமார் 6:55 மணி முதல் 24/4/2024 காலை ஒரு 6:45 மணி வரை
எங்கே பால் கிடக்குன்னு பாருங்க. பால் அங்கே அது வந்து வாங்கி ஒரு ஃபுல்லாக வாங்கி.
இந்த கூட்டத்தை பார்த்தேன். இந்த கூட்டம் எங்கும் கலையவில்லை, இதே அளவில் போய்கொண்டே இருந்தது. ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை இதே அளவு கூட்டம் அந்த கிரிவல பாதையில் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த கிரிவலம் சிவனுக்கு உகந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த கிரிவலம் மக்களின் உடல் நலத்துக்கு உகந்தது என்பது அடியனின் கருத்து. 14 கிலோமீட்டர் நடக்கும் இந்த ஊர்வலம் கிரிவலம், ஊர்வலம் கிரிவலம், மக்களுக்கு ஊர்வலம். ஆனால் இந்த திருவண்ணாமலைக்கு கிரிவலம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நடந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. போய்கொண்டே இருக்கிற மக்கள் கடலா கடல் அலையா என்று திரும்பி பார்ப்பதற்கு அடுத்த கூட்டம் வந்துவிடுகிறது. 8 லிங்கங்கள் இந்த மலையை சுற்றி இருக்கிறது. இந்த 8 லிங்கங்களும் பிற்காலத்தில் உருவானவையாக தெரிகிறது. என்றாலும் இந்த 8 லிங்கங்களும் திருவண்ணாமலைக்கு புகழ் சேர்க்கிறது.
பிரம்மாவும் விஷ்ணுவும் செய்த லீலையால் மனிதர்களுக்கு கிடைத்த மாபெரும் அதிசயம்தான் இந்த திருவண்ணாமலை என்பது. ஒரு காலத்தில் பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் யார் பெரியவர் என்ற போட்டி நிலவிய பொழுது எம்பெருமான் சிவபெருமான் அவர்கள் பிரச்சனையில் தலையிட்டு நான் தான் பெரியவன் என்று நிரூபித்த மலைதான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் தீபம் ஜொலிப்பது போல் மக்கள் வாழ்வும் ஜொலிக்கும் என்பது அதிசயமான உண்மை. இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போபவர்கள் மனசுத்தியோடு செல்ல வேண்டும். எந்த ஒரு குடும்ப பிரச்சனையும் நினைக்காமல் உங்கள் மனதை தெளிவாக்கி இந்த கிரிவல பாதையில் நீங்கள் சென்றீர்களானால் உங்களுடைய கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். என் அப்பன் சிவன் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அப்பன் சிவன் அமைதி வடிவமானவர், அன்பு வடிவமானவர், ஆற்றலின் ஊற்று. நீங்கள் கேட்காமலேயே கொடுக்கும் மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தவர். அவரிடம் எதுவும் கேட்காதீர்கள். நீங்கள் கேட்டால் அவர் கொடுக்க மாட்டார். நீங்கள் எதையும் கேட்கவில்லை என்றால் அவர் உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து விடுவார். இதுதான் திருவண்ணாமலை கிரிவீதியின் கிரிவல பாதையின் மக்கள் வெள்ளத்தில் அடியேன் கண்ட உண்மை. மக்கள் கடலா கடல் அலையா என்று செல்வதை பார்க்கும் பொழுது மனம் பித்து பிடித்து விடுகிறது. சிவன் எங்கும் இருந்தாலும் இந்த திருவண்ணாமலையில் மட்டும் இவ்வளவு ஜோதி பிழம்பாக இவ்வளவு மக்களை ஈர்த்து இவ்வளவு மக்களுக்கும் அருள் கொடுத்து காத்து வருவதைக் கண்டு உலகமே வியக்கிறது. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா. இந்த கிரிவலம் சிவனின் அருள் பெற்றவர்கள் மட்டுமே வலம் வரக்கூடிய ஒரு மாபெரும் கடல். இந்த கிரிவலம் வேறு எங்கும் காண முடியாத அற்புதம். அடியேன் இரண்டாவது வருடமாக இந்த சித்ரா பௌர்ணமியில் வலம் வருகிறேன். உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரிகிறது, மனநிலையில் நல்ல மாற்றம் தெரிகிறது. இந்த கிரிவலம் உங்களுக்கு அர்ப்பணம். இதை பார்க்கும் மக்கள் அனைவருக்கும் எம்பெருமான் சிவனின் பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும், கிடைக்கட்டும், கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
வேதம் நான்கினும் முதற் பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.